Friends, welcome to our channel. இங்கே பயங்கர மழை, என்ன பண்ண ஒரு இடம் போக முடியல. லீவ் வந்தது வீட்டிலே இருக்கள்ளதாக போச்சு. என்ன மழை இன்னும் மழை தான். இன்னும் என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சக்கை ஒன்று கிட்டி இருக்குது, அதை நான் வெட்ட போகிறேன். வரிக்க சக்கை. நாங்கள் எங்கள் ஊரில் சக்கைன்னு தான் சொல்லியது, பலா பழம்னு யாரும் சொல்லியது இல்லை. சக்கா சக்கை சக்கை தான்.
വരിക്കച്ചക്ക വരിക്കച്ചക്ക.
ஆ, வரிக்க சக்கை. அப்போ சக்கை ஒன்று பார்ப்போமா? இதுதான் அவர் சக்கை. This is அவர் சக்கை. இதை நாங்கள் இப்போ கட் பண்ணி எல்லாம் சொல சொலையாக எடுத்து, அது
എന്താ കീഴെ വീഴുന്ന് കിടക്കുന്നു. ഇപ്പൊ നോക്ക്, ചക്ക വീഴുന്ന് പൊട്ടിച്ച് പൊട്ടി കിടക്കുന്നു.
ஆ அது பழுத்து மேலண்டு விழுந்துருக்கு. அப்போ இதை இப்போ நமக்கு கட் பண்ணி, நான் இங்கே வந்த அப்புறம் சக்கை சாப்பிடவே இல்லை. ஃபஸ்ட்டு இப்போ சாப்பிட போகிறேன். ஏன்னா நம்மள ஊரில் நிறைய கிட்டுத ஒரு ஐட்டமாக்கு இது முக்கனிகளில் ஒன்று நமக்கு கிட்டுதது. அப்போ இங்கே பாருங்க,
വാ,
இப்போ நம்மளை சக்கையெல்லாம் நாங்கள் கட் பண்ணி வச்சாச்சு. வரிக்க சக்கை. பண்டு எங்களை வீட்டில் ஒரு ரெட் கலரில் உள்ள சக்கை உண்டாயிருந்து, செம்பருத்தி வரிக்கணும், இப்போ அது இல்லை. அப்போ அதுவும் பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அது வளர ரேருன்னு தோணுது அது. இந்த வீடியோ நான் எடுக்கிறது நீங்கள் நினைப்பீங்க நம்ம ஓ சக்கை வெட்டுது ஒன்றும் இங்கே யாருக்கும் தெரியாதுன்னு. அப்படி இல்லை, நார்த்தில் குறைய ஃப்ரெண்ட்ஸ் உண்டு எங்களுக்கு. இது ஒன்று அங்கே இந்த சக்கைன்னுள்ள சம்பவம் உண்டு. ஆனால் அது இதுபோல் ஃப்ரூட்டாக்கி பழுத்த பிறகு சாப்பிட மாட்டேன்னு சின்னதுலே பிஞ்சிலே அவைய வந்து அதை கட் பண்ணி என்ன இல்லை ஆ தோரம் வைப்பினும் கறி வைப்பினும் அதே மாதிரி இதே மாதிரி அவைய சாப்பிட்டதே இல்லை.
കറി വെക്കും.
ஆக்சுவலி நம்மள ஊரில் தான் இதுக்கு இப்படி உள்ளது. അതുകൊണ്ട് அவியலுக்கெல்லாம் காணக்கு வேண்டிட்டு கூட நான் இந்த வீடியோ எடுக்கியது. வீடியோ கண்ட அப்புறம் அவிய வாட்ஸ்அப்பில் மெசேஜ் விடுறது, ஏன்னா கமெண்டாக விட மாட்டேன்னு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் விடுறது, இதெல்லாம் இங்கே உண்டங்க ஏன் கொண்டு வரலன்னு. நான் அந்த க வேளாங்கண்ணி போன வீடியோ போட்டிருந்தேன், நான் சங்குக வீடியோ எல்லாம் போட்டிருந்தப்போ அனுக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இதெல்லாம் இங்கே உண்டாயிட்டு நீ கொண்டு வரலையேன்னு இல்லையா அவள்கிட்ட வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணியிருந்து. அப்போ இது காணும்போது அவியலுக்கு பயங்கர ஒரு என்ன இல்லை ஒரு ஹாப்பியாக இருக்கும் இல்லையா, இப்படியெல்லாம் இங்கே உண்டுன்னு. அப்போ எல்லாம் பறிச்சுட்டு காட்டலாம்.
என்ன சேர்த்து எடுக்கிறேன்.
இப்போ பாருங்கள், நான் எல்லாத்தையும் சுளம் எடுத்து பாத்திரத்தில் வச்சாச்சு. இனி நமக்கு சாப்பிட வேண்டிய வேலை தான் மிச்சம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து சக்கப்பழம் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு இப்போ லஞ்சுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கேன். இன்னும் நான் என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, aviyal வைக்க போகிறேன். aviyal இங்கே ஏத்தம் வாழைக்காய் நமக்கு பச்சை கிட்டும், எனக்கு சுத்தமாக அங்கே கிட்டவே கிட்டாது. இப்போ எத்தனை ரெண்டு வருஷம் ஆச்சு நான் இதே மாதிரி இந்த ஏத்தம் வாழைக்காய் போட்டு aviyal பண்ணி சாப்பிட்டேன். அப்போ இன்னும் நான் ஃபஸ்ட் டைம் இங்கே வந்த பிறகு ஃபஸ்ட் ஆட்டுன்னு aviyal வைக்கலான்னு நினச்சேன். ஏன்னா மெயினாக நமக்கிட்ட என்ன இருக்குன்னா சக்கக்குரு. இந்த சக்கை கொ நம்ம பலாக்கொட்டை சக்கக்குருன்னு நாங்கள் சொல்லுவோம். அந்த சக்கக்குரு சக்கக்குரு வச்சு நம்ம aviyal பண்ணால் பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். கன்னியாகுமரியில் எல்லாருக்கும் தெரியும்.
நீங்கள் யாராவது சக்கக்குரு போட்டு aviyal வைக்கலைன்னா வச்சு பாருங்க வரைக்கும், நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. அதுக்கு ஒரு தனி டேஸ்ட்டு அவியலுக்கு. அப்போ நான் இது இந்த கிட்டினது காரணம் இது வச்சு பண்ணலான்னு நினச்சேன். இதில் என்ன ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இது நல்ல ஈரமாக இருக்கா? இப்போ இங்கே நல்ல மழை, அப்போ உணக்கி எடுக்க முடியலை. அப்போ தொலி இது உணக்கி எடுத்தால் நமக்கு இதை உரிச்சு எடுக்க நல்ல எளுப்பமாக இருக்கும். இல்லைன்னா வளைவி வளைதா கையில் ரெண்டு வளைவி வளைவி போகுது, அது போல் போயின்னு இருக்கும். இருந்தாலும் நமக்கு இன்னும் போட்டு நான் இதை aviyal வைக்க போகிறேன். இங்கே ஒரு ஹாப்பியான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இங்கே டிவி இல்லை. எனக்கு டிவிக்கு சவுண்டு வரும்னு ஒரு பிரச்சனை இல்லை. அதுபோல் ஹாலும் கிச்சனுக்கும் நிறைய தூரம் உண்டு. அப்போ இப்போ வேணுங்களே என்ன வீடியோ எடுக்கலாம், அதாக்க ஒரு ஹாப்பி விஷயம். இங்கே வெளியில் இந்த இது மரம் முறிக்கணும், அந்த சவுண்டாக கேட்கிது. அது வீடியோவில் கேட்குதான்னு எனக்கு தெரியல. வெளியில் மரம் முறிச்சுன்னு நிற்கணும். அப்போ நமக்கு aviyal பண்ண ஸ்டார்ட் செய்யலாம். aviyal எல்லாரும் தெரியல, நான் இந்த சக்கக்குரு இதில் போட்டது கொண்டு காட்டினேன்னு உள்ளோம். இப்போ aviyal கட் பண்ணிட்டு இருந்தப்போ ஹஸ்பண்ட் மீன் வாங்கிட்டு வந்து, என்ன மீனுன்னு பார்த்தா கனவை கனவை மீன் தான் இருக்குது. பொரிக்க வந்து சாலை. இந்த சாலை அவ்வளோ நல்லா இருக்காது. அது மாதிரி என்ன இல்லை, பனஞ்சாலை என்னன்னு சொல்லுவேன்னு, பிளைடு சாலை, அது முதல்ல சாலை. அப்போ இன்னும் என்ன மீன் வந்து கனவையும் சாலையும் தான். இதை இன்னும் கழுவி க்ளீன் பண்ணி எடுக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க மழை எப்படி பெய்யுதுன்னு. இங்கே டெய்லி இப்போ மழை தான். இந்த மழை காரணம் எங்கேயுமே போக முடியல. லீவு வந்த வீட்டிலே தான் இருக்கேன், வேறு எங்கேயும் போக முடியல. என்ன இல்லை, நான் இது ஃபஸ்ட் டைம் தோணுது எனக்கு இப்படி என்ன இப்படி மழையாகவே இருக்கிறது. இங்கே நான் லீவ் வரும்போது ஃபஸ்ட் டைம் தான் இப்படி, வேறு எங்கேயும் போக முடியல. நம்மளை லீவே ஒன்றும் என்ஜாய் பண்ணத அளவுக்கு ஒன்றும் இங்கே கிளைமேட் இல்லை. ரொம்ப மழை, பயங்கர மழையாக இருக்குது. என்ன பண்ணுது, மழையில் ஒரு இடம் போக முடியாது. இப்போ என்ன சமையல் கிட்டத்தட்ட முடியறாச்சு. கேமரா எத்தனை அடுத்தா பிடிச்சிருந்தேன். அப்போ என்ன எல்லாம் பண்ணியிருக்கேன்னு காட்டட்டா? எங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கனவை பண்ணிகிட்டு இருக்கேன். கனவை தோரம் வைக்கேன். சின்ன உள்ளியெல்லாம் போட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அது. அப்போ இதுவும் கூட பண்ணுனா இன்னும் எனக்கு கிச்சன் வேலை முடியும். பின்ன பாத்திரம் எல்லாம் கழுவி க்ளீன் பண்ணணும். அப்போ இதுவும் கூட முடியட்டு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்னோடய சமையல் வேலை கம்ப்ளீட்டு முடிஞ்சு. அப்போ என்னென்ன பண்ணியிருக்கேன்னு பார்க்கலாம். சோறு, இது பருப்பு கறி, இது வந்து aviyal, சக்கக்குரு எல்லாம் போட்டு வச்ச சூப்பர் டேஸ்ட் aviyal. இது வந்து கனவா தோரன் இப்போ தான் ரெடி ஆச்சு ஜஸ்ட்டு. இது வந்து salameen பொரிச்சது. அப்போ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்னும் எனக்கு lunch. அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். எனக்கு நீங்கள் ஹோம் டூர் எடுக்கொண்டு நிறைய வேலை இருக்குது, எல்லாம் ஒவ்வொன்றா வரும். வீடியோக்கு மறக்காமல் எல்லோரும் சப்போர்ட் செய்யுங்க. லைக், ஷேர், கமெண்ட் எல்லாம் பண்ணுங்கள். அப்போ இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய் பாய்.